அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவரும் இன்று முதல் புனித அல் குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி ஓத தயாராக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதற்கு முன்னதாக இந்த அல் குர்ஆன் ஆனது முஸ்லிம்களுக்கு மட்டும் அருளப்பட்டது கிடையாது, முழு மனித சமுதாயத்திற்குமே அருளப்பட்டது. எனவே இதனை யார் வேண்டுமானாலும் தெரிந்து ஓதலாம். ஆனால் அதற்கு முன்னராக புனித அல் குர்ஆனை ஓதுவதற்கான ஒழுக்க முறைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் குறிப்பிட்ட ஒரு சில விடயங்களை பார்ப்போம். முதலாவதாக, இயன்றளவு கிப்லாவை முன்னோக்கி உட்காருதல். இரண்டாவது, முடியுமான அளவு உளவுடன் இருத்தல். மூன்றாவது, மிஸ்வாக் செய்து கொள்ளல். நான்காவது, இனிய குரலில் தஜ்வீத் தர்த்தீல் முறைகளை பேணி ஓதுதல். ஐந்தாவது, குர்ஆனின் பக்கங்களை பிரட்டுவதற்கும் இடங்களை தொட்டு காட்டுவதற்கும் வலது கை விரல்களை பயன்படுத்தல். ஆறாவது, குர்ஆன் ஓதுவது என்பது அல்லாஹ் நம்முடன் கதைப்பது என்பதனால் இடை நடுவில் பேசுவதை தவிர்க்க வேண்டும். பேச அவசியம் ஏற்படின் குர்ஆனை தற்காலிகமாக மூடிவிட வேண்டும். நம்மில் பலருக்கு அல் குர்ஆன் எழுத்துக்கள் தெரிந்திருக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு சில எழுத்துக்கள் மாத்திரம் தெரிந்திருக்கலாம். எழுத்துக்கள் எப்படி இருக்கும் என்று கூட தெரியாதவர்களும் நம்மில் உண்டு. எனவே நாம் ஒவ்வொரு எழுத்தாக பார்ப்பதோடு அதற்கு முன்னதாக தஜ்வீத்தின் சில சட்டங்கள் உள்ளது, அது என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் ஒவ்வொரு எழுத்தின் உச்சரிப்பு முறைகள் தெரிந்து ஓதுவதற்கு இலகுவாக இருக்கும். நாம் என்ன சட்டங்கள் உள்ளது, அதில் எத்தனை எழுத்துக்கள் உள்ளன, அதன் உச்சரிப்பு விதிமுறைகள் என்ன என்பது மட்டுமே இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏனென்றால் அரபு எழுத்துக்கள் என்ன என்று தெரியாமல் இதனை புரிந்து கொள்ள கடினம். எனவே அடுத்த வீடியோவில் எழுத்துக்களை பார்த்த பிறகு அதில் இந்த தஜ்வீத் சட்டத்தில் வரும் எழுத்துக்கள் என்ன என்று நாம் பார்ப்போம். அரபு எழுத்துக்கள் தனித்து வரும்போது ஒரு வடிவத்திலும் பிற எழுத்துக்களுடன் சேரும்போது அதன் வடிவம் சற்று மாற்றமாக வரும்.
Tajweed சட்டங்கள். Tajweed சட்டங்கள் 4 வகைப்படும். முதலாவது வகை இல்ஹார். இல்ஹாருடைய எழுத்துக்கள் 6. ஹம்சா, ஹ, ஐன், ஹ, ஒயின், ஹ. இந்த எழுத்துக்களை வெளியாக்கி ஓத வேண்டும். இரண்டாவது சட்டம் இஹ்ஃபா. இஹ்ஃபாவுடைய எழுத்துக்கள் 15. தா, சா, ஜீம், தால், ஜால், ஜா, சீன், ஷீன், சாது, லாது, தா, லா, ஃபா, காஃப், கேஃப். இதன் 15 எழுத்துக்களும் வந்தால் அதை மறைத்து ஓத வேண்டும். மூன்றாவது சட்டம் இக்லாப். இக்லாபுடைய எழுத்து 1 பா. இதை பிரட்டி ஓத வேண்டும். நான்காவது சட்டம் இதுகாம். இதுகாமுடைய எழுத்துக்கள் 6.
யா, ரா, வாவ், மீம், நூன், லாம். இந்த எழுத்துக்களை சேர்த்து ஓத வேண்டும். அது இரண்டு வகைப்படும். முதலாவது வகை இத்காம் மால் குன்னா. இதன் எழுத்துக்கள் நான்கு வகைப்படும். யா, வாவ், மீம், நூன். இரண்டாவது இத்காம் பிலா உன்னா. இதன் எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். லாம், ரா.
எமது வீடியோக்களை முறைப்படி ஒழுங்காக பாருங்கள். வீடியோவை தவறாமல் பார்வையிட. டிக்டாக்கில் பார்ப்பவர்கள் ஃபாலோ செய்யுங்கள். யூடியூப்பில் பார்ப்பவர் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிறருக்கும் பயன்பட ஷேர் செய்யுங்கள்.